ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே தெரியும் பார்த்தீங்கன்னா நம்ம மருதமலை போய்கிட்டு இருக்கோம். பஸ் பைக்கை கொண்டு ப பெட்ரோல் பங்கில் போட்டுட்டு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். அதான் வடவள்ளியிலேருந்து வடவள்ளிலேருந்து மருதமலை கவர்மெண்ட் பஸ், புது பஸ்ஸு. சென்னையில் ஏசி ஓடுது, கோயம்புத்தூர் நார்மலாக நார்மல் பஸ்ஸு தான். உங்களுக்கு இதான் மருதமலை அடிவாரம். நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். இதான் மருதமலை அடி பார்சல் எடுக்க போகிறேன். பொதிகை ஏஜென்சி பார்சல் வாங்க. ஆ தெரியுது பாருங்கள், மருதமலை அடிவாரம் பேருந்து நிலையம்னு காட்டுது. அதான் மருதமலை அடிவாரம். மருதமலை நேராக போனால் மருதமலை கோயில். அடிவாரத்துலேருந்து பஸ் ஏறி போகணும். பத்து ரூபா டிக்கெட்டு. இறங்கியாச்சு. இந்த பஸ்ஸு இறங்கின பஸ்ஸு நிற்கிற இடம் மருதமலை அடி. நான் நிற்கிற இடம் அதான் நேராக தெரியுத கோபுரம், அதான் மருதமலை முருகன் கோயில். இப்போ நான் அங்கேருந்து தான் பார்சல் வாங்க கிளம்புறேன். இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் மருதமலை அடிவாரம். அடிவாரம் கீழே இறங்கிட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் கிளம்பிட்டு வாங்கிட்டு நான் கிளம்ப போகிறேன். வீடியோ பா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, thank you. Marudhamalai, இந்த மருதமலை ஏரியா என்ன தெரியுதா நேச்சுரலாக?